ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக பூத்திருக்க டாலியா செடி. இதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு பூ பூத்திருந்தது நான் பெருசாக பூத்திருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அப்போவுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் கமெண்ட்டும் நான் கொடுக்கல, ஒன்று ரெண்டு கமெண்ட்டுக்கு ஒன்று நான் கொடுக்கல. ஏன்னா என் வீட்டுக்காரர் தான் வாங்கினது இந்த டாலியா செடி. சரி, அவர்கிட்ட டீட்டெயிலாக கேட்டுட்டு தான் நான் கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கேட்டுட்டேன். இந்த நான் இந்த வீடியோவிலே நான் உங்களுக்கு நான் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பூவை வர்ணிக்க வேணாமா? ஃபஸ்ட்டு பூவை வர்ணிச்சிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொத்தில் நாலு பூ எப்படி தாங்கும் அந்த கிளை? ஒவ்வொரு நாளும் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஐயோ நிற்கிறியா நிற்கிறியா அப்படிங்கிற மாதிரி. எவ்வளோ பெரிய பூ பாருங்களேன். என்னாலெல்லாம் அதை தொடாமல் வர முடியாதுங்க. அதனால் தொட்டு பார்த்துக்கிட்டு அதோட உணர்வை நான் உணர்ந்துக்கிட்டு தான் வருவேன். அவ்வளோ பிடிக்கும் பூனா எனக்கு. என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஒரு பூ பூத்ததுமே இவ்வளோ பெரிய பூ பூத்துருக்குன்னு சொன்னேன் பாருங்கள். அந்த ஒரு பூ இடையில இடுங்கி போய் நிற்கிது. அதை இடுங்கி போய் நிற்க விட்டு ரெண்டு பூ பெருசாக பூத்து நிற்கிதுங்க. அதுக்கு இடையில ஒரு மொட்டு என்னையும் விடுங்கப்பா விரியறதுக்குன்னு சொல்லிட்டு அதுவும் மெதுவாக வெளியில் வர்றதுக்கு வேண்டி ரெடி ஆகிட்டு நிற்கிதுங்க. பார்க்குறதுக்கு என் மனசில் உள்ள உணர்வு அப்படியே நான் சொல்லிக்கிட்டேன். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சுற்றியும் முத்தியுமாயிட்டு நின்றுட்டு நான் வீடியோ எடுத்தேன். ஒரு மன ஒரு பொண்ணை கல்யாண பொண்ணை எப்படி வீடியோ எடுப்பாங்க அதை மாதிரி சுற்றி சுற்றி நின்று அதான் அதோட அழகை நான் வீடியோ எடுத்துகிட்டு நின்னேன். இது நித்து யூடியூப் சேனல்லேருந்து வாங்கினேங்க. ஒன் ஃபிஃப்டிக்கு த்ரீன்னு வாங்கினேன். அதில் ரெண்டு செட்டு வாங்கினாருன்னு நினைக்கிறேங்க. அதில் ரெண்டு டாலியா செடி பட்டு போயிருச்சு, பாக்கியுள்ள செடி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.